Last one first round match of the tournament அப்படின்னே சொல்லலாம். பெருங்களூர் வர்சஸ் காமராஜபுரம். இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே தரமான டீமு. கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளே. காமராஜபுரம் அணிக்காக ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் யோகேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மீமிசல் ராஜ் நீங்களா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Yogesh. First one fast ball extra கவரில் ஆட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி டாட் பாலாக மாற்றிருக்காரு. செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே தேவா நின்று தான் பிடிப்பார். ஒரு ரன் குயிக்கராக ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு run. Third one Raja on strike. சூப்பராக அடிச்சாருங்க. வெயிட் பண்ணி கடைசி நேரத்தில் ரியாக்ட் பண்ணார். ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அங்கே பாயிண்டில் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு கணபதி. டைரக்ட் ஹிட்டாக இருந்தால் மேபி விக்கெட்டு காணா இருக்கும். ஒரு run. Next one super delivery. சரியான பேஸ் போட்டிருக்காரு எங்கள் ராஜ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா what a taken. அங்கே நிவா சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. What an effort. ஒரு யங்ஸ்டர் சரியான டேக்கனுங்க. Lovely catch.
அங்க கேட்ச் ஆனு பார்த்தா what a
முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க காமராஜபுரம். ஒரு நல்ல கேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். சரியான effort from Nivas. Power play உட்பட Deva. First one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக கேட்ச் ஆனு பார்த்தா பிரகாஷை தாண்டிருச்சுங்க. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தா உள்ளேயாவது தடுத்து பார்த்துருக்கலாம். ஒரு 6 போயிருக்கு ராஜா அண்ணன் பேட்டில் இருந்து.
First one.
Second one விட்டு தட்டியிருக்காரு. நிவாஸ் கையில் போயிருக்கு. நல்லா பேக்கப்புங்க. ஒரு ரன். 2 கெஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலமையில காமராஜபுரம் ராஜா அண்ணனும் ராக்கஸ் ரகு அவரும் இருக்காங்க. புடபல ஒரு வைட் நேருக்கு நேர் கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு ரகு பேட்லேருந்து. ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரியானு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. 6 போயிருக்கு. ராஜா அண்ணனை தொடர்ந்து இந்த ஓவரில் ரகுமே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. 2 பேட்ஸ்மேனும் ஆளுக்கு ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காங்க.
படவல்ல ஒரு வைட்.
நெக்ஸ்ட் ஒன் சுச்சி திரும்பி அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், அனதர் ஒன் பவுண்ட்ரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. ரகு பேட்லேருந்து வர்ற பவுண்ட்ரி, ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி ஒரு 6 இதுக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருந்தார். Next one drive mind set cover drive. அவங்க ஃபீல்டர் இருக்கார் சுதாகர், நரஞ்சப்பட்டி சுதாகர். நல்ல ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ரன் ஓட மாட்டாங்க. 2 பேட்ஸ்மேனும் வேல்யூபிள். அதன் காரணமாக ரிஸ்கி ரன்னு நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க காமராஜபுரம். தேர்ட் ஓவர் பட எங்கள் பீர் முகமது.
ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ரொம்ப டைமிங் கிடச்சிச்சு. ஒரு ஷார்ட் பிச் பால் தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ராக்கஸ் ரகு பேட்டிலேருந்து வர்ற another one boundary. Car change பண்ணி போகிறாரு. போன பால் ஒரு வீடு போயிருந்துச்சு. வெயிட் பண்ணி ஃபுல் ஷாட்டுக்கு போனார். இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் ஒரு 4 தொடர்ந்து ஒரு 6ஐயும் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ராக்கஸ் ரகு ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். 20 ரன்னு கிட்ட பதிவு பண்ணிட்டாரு. கார் சேஞ்ச்
பண்ணி போறாரு. போன பால் ஒரு இடுப்பு இருந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணாரு, அடிச்சிட்டாருங்க. தாண்டி போகுதா? போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. ஃபீல்டர் எஃபர்ட்டை போட்டாலும் அனதர் ஒன் 6. இந்த ஓவரில் 17 ரன்னு கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. முதல் 3 பால்லையே எங்க காமராஜபுரம். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் பிரகாஷ் ஃபீல்டர். நல்ல டேக்கானுங்க. லெக் அம்பேர் மறைச்சிட்டாரு. 2 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்க பீர். பட் நல்ல ஷாட்டு தாங்க கொடுத்துருக்காரு எங்க ரகு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் மோகன். சிம்மன் டோர்னமெண்ட்லாம் நல்லா ஆடி கொடுத்துருந்தார் ஒரு மேட்ச். டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. காலை போட்டு அங்கே ஃபுட்பால் முயற்சி 1 2ஆக மாற்றுவாங்களா? எஸ்ஸா அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். முக்கியமான பேட்ஸ்மேன் மோகனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 2 ரன். மூணாவது ஒரு விட லாஸ்ட் ஒன் மோர் பால் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். 3 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க காமராஜபுரம். ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் பாலே ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி என்ன பார்த்தா கடைசி நேரத்தில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க அங்கே ஆதி. ஒரு run. Second one chance for ஆறா கேட்சான்னு பார்த்தா சரியான ஹைட்டு பிடிச்சிட்டாருங்க அங்கே பிரவீன். பேட்ஸ்மேனா எங்கள் குணா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அலட்சியமாக இது 6 கண்டிப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குணா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு போட்ட பால் அதே ரிசல்ட்டு தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிடுச்சுங்க 6. உடச்சு போட்ட 2 பாலையும் இங்கே 6ஆக மாற்றிருக்காரு Guna on fire. Next one battle பட்டு வந்துச்சு, கீழே பட்டு வந்துச்சா? எஸ், தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அம்பேர். Not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ராக்கெட் வேகத்தில் போகுது. பிரவீன் ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, பட் பிடிக்க முடியலங்க. 3 6 பதிவு பண்ணியிருக்காரு. 3 6மே இந்த ஓவரில் குணா பேட்லேருந்து தான் வந்திருக்கு. 4 ஓவருக்கு 67 அடிச்சிருக்காங்க காமராஜபுரம். ஃபிஃப்த் ஓவர் படா நிவாஸ். ஃபர்ஸ்ட் பாலே இங்கே அடிச்சிருக்காரு. ராஜா பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது 6ஆ கேட்சான்னு பார்த்தா பிரவீன் கேட்சை பிடிச்சிருக்காரு தெளிவாக. ராஜாவோட விக்கெட் இங்கே காணாகுது. செகண்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் Chance for கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா அங்கே சுதாகர் ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட் 3 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனாக இங்கே மாறி அங்கே ஃபீல்டர் ராஜ் இருக்கார் எக்ஸ்ட்ரா கவரில். நல்ல ஸ்டாப், சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு run. Next one low full toss ball தெரிஞ்சு போயிருக்கு. பின்னாடி ஃபீல்டர் கணபதி ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு ரன். பேக் 2 வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு நிவாஸ். 5 ஓவருக்கு 73. மற்ற ஓவரை கம்பேர் பண்ணும்போது ஒரு சிக்கனமான ஓவர் ஃப்ரம் நிவாஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் தேவா. ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக பாஸ்டாக போகுது. பிரகாஷ் இருக்கார் ஃபீல்டர். 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா சூப்பரான த்ரோங்க. எப்போவுமே கீப்பரில் ஃபுல் எஃபோர்ட்டு போட்டுருவார். இங்கே விக்கெட்டை மாற்றிட்டாரு கோபி. போன பாலில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த எண்டில் க்ரீஸும் ரீச் ஆகாமல் வந்துட்டாங்க. அதன் காரணமாக இந்த பாலில் எந்த ரன்னும் கிடையாது. இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் பறி போகுது. பேட்ஸ்மேனா எங்கள் குழந்தை வேலு இன்சைட் எட்ஜில் அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பெருங்களூர் கடைசி ஓவரில் நல்லா கம்பேக் கொடுக்குறாங்க. கடைசி 8 பந்தா நல்லா போடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராஜா தரையோட தரையாக போகுது. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அகைன் பிரகாஷ் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு த்ரோவை எக்ஸலண்ட்டாக அடிச்சிருந்தாரு. அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு run. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக போக முடியாதுன்னு நினைக்கிறேன் ஃபீல்டரால். 2 ஃபீல்டருக்கு நடுவில் வந்திருக்கு. தேவா போயிருக்காரு பாலுக்கு. Single. Next one up to yorker சான்ஸாக கேட்சுக்கு கேப்பில் விழுகுன்னு நினைக்கிறேன். சுதாகர் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். அங்கேயே அடித்து பார்த்துருக்காங்க. உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். 2 ரன். சொல்ல last one more ball. Super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு தேவா. ஸோ ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரகிள் ஆனாலும் கடைசி 2 ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே பெருங்களூர். 77 அடிச்சிருக்காங்க காமராஜபுரம். 78 target for Perungalur. So பார்க்கலாம், மேட்ச் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பெருங்களூரில் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் பவுலர்ஸுமே டாமினேட் பண்ணுற அளவுக்கு இந்த பக்கமும் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் பிரவீன், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மோகன். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க ராஜா. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் சமரசமே இல்லாத பந்து வீச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க காமராஜபுரம். சொன்னால் எங்கள் ராஜ் செகண்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் போயிடுறாங்களான்னு பார்த்தா பின்னாடி ஃபீல்டர் குணா இருந்தார். டபுள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. Third one next one long ஆஃபில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா, பவுண்டரி போகுதான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு ராஜா. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. நல்லா ஃபீல்டிங்கை போட்டு சர்க்கிளுக்கு உள்ளே இருந்து வெளில வரைக்கும் போய் பிடிச்சிருக்காரு லைன் வரைக்கும். 2 run. Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அம்பேருக்கு பக்கத்தில் போணுச்சு. பின்னாடி ஃபீல்டர் யோகேஷ் இருக்காரு. Single. Next one தரையோட தரையாக போயிருக்கு. இதுவும் சிங்கிளாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட மாறி. ஃபர்ஸ்ட் பால் அங்கே பாயிண்டில் இருக்க ஃபீல்டர் ராக்கர்ஸ் ரகு கையில் போயிருக்கு. Dot ball. Second one full toss ball, chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போனார். ஆனால் கேட்ச் மிஸ் ஆகி பவுண்ட்ரி போயிடுச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. 2 ரன் ஓட்டாங்க. இது வரைக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. 2 ரன். தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படல, நல்லா கீப்பிங், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பேட்டில் பட்ட உடனே தெரியும் இது 6ங்கிறத. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் போயிருக்கு. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ராஜ் பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது boundary. Last one more ball. Battle பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். லைஃப் கிடச்சிருக்கு இங்கே ராஜகுமாருக்கு. இதோட செகண்ட் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். தேர்ட் ஓவர் பட எங்கள் மோகன் ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபுல் டாஸ் பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ராஜ் பேட்லேருந்து வர்ற ஹியூஜ் ஒன் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் பாலே இங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு Raj. Second one full toss square லெக்கில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு ஒரு யங்ஸ்டர். நல்ல ஸ்டாப், நல்லா backup. Next one full toss ball அதே ரீஜனில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா யோகேஷ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு fielder. Single. Next one long ஆப்பில் அடிச்சிருக்காரு. சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்ட்ரியாக ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் தலைக்கு மேலே போனால் ஒரு ரன்னாக மாற்றுவாங்க. எஸ், அதான் நடந்திருக்கு. Next one Raj on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. நல்ல எஃபர்ட், பட் வேல்யூபிள் பேட்ஸ்மேன் அப்படிங்கும்போது 3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 43 அடிக்கணும். நிறைய டிஸ்கஷனுக்கு அப்புறம் ஒரு கெஸ்ட் தான் யூஸ் பண்ணும்போது ரக்கஸ் ரகுவா ராஜா அண்ணனாங்கும் போது ஃபைனலி இங்கே ராஜா அண்ணனை டிசைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, நல்ல பேக்கப் பின்னாடி இந்த ஸ்டம்பில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க கேட்சை குணா. இது வரைக்கும் நல்லா பேட்ஸ்மேன் ராஜோட விக்கெட் பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சுதாகர்.
லோ கெப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அதானே பால் அண்ணே.
லென்த்தை மாற்றவே இல்லை, அதே இடத்துல பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தர எடுத்துறையா கேப்பில் போயிருக்கு. இதை சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரன் சுன்மோர் பால்
அதானே பால்.
தெளிவாக கட் பண்ணியிருக்காங்க. சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஓவராக ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு ராஜ்குமார். ஸோ ரகுவா ராஜா நனாங்கும்போது ரெண்டு பெரிய டிஸ்கஷனில் தெளிவான சூஸ் அப்படின்னே சொல்லலாம். இங்க நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. 4 ஓவருக்கு 37, ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 41 அடிக்கணும். ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் ராஜா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டுங்க. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ், தாண்டி போயிடுச்சு. இந்த ஓவரில் முதல் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Rajkumar. Second one again height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இந்த முறை போகலை. அங்கே ஃபீல்டர் யோகேஷ் பிடிச்சிட்டாருங்க கேட்சை. வேல்யூபிள் பேட்ஸ்மேன். போட பால் 6 அடித்த பேட்ஸ்மேனுக்கு விக்கெட் இங்கே பறி போகுது. அங்கே பவுலர் சேஞ்ச். ரிமினி இருக்க பால் போட குணா
பால் அண்ணே.
சூப்பராக போட்டிருக்காரு.
இந்த இதை தானே, இதை போட்டுரு வானே.
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன்
அதானே பால், லவ்லி பால் அண்ணே.
சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். ஃபிஃப்த் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை, பேட்டில் படலை.
அதானே பால்.
Another one dot ball. Last one more. மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பா. ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு. கடைசி பாலில் ஒரு பவுண்டரியோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 48. கடைசி 6 பாலுக்கு 30 ரன் அடிக்கணும். கடைசி 6 பந்து போட இங்கே குணா ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பால் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, நல்லா கீப்பிங், டாட் பாலாக மாற்றிருக்காங்க.
அதானே பால். லவ்லி லவ்லி பால் பாரு, லவ்லி பால் பாரு.
செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பால். தேர்ட் ஒன்
அதான் பால்.
ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. Another one dot ball. Fourth one bowler கைக்கே போயிருக்கு. Another one dot ball. Fourth one flick மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா லயனில் வச்சு அங்கே கேட்சை பிடிச்சிருக்காங்க. சுதாகரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் Nivas. Last one more ball. மறிச்சு அடிச்சிருக்காரு. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே அங்கே நிவாஸ் நல்லா டேக்கணுங்க. அகைன் இந்த கேட்சோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க காமராஜபுரம்.